Life tamil செய்திகள். பவித்ராவுக்கு கிடைக்கும் பின்னணி பாடகிக்கான வாய்ப்பு. Saregamapa ஓல்ட் is gold சுற்று தற்பொழுது விசித்திரமாக நடைபெற்று வருகின்றது. இறுதிச் சுற்றை நெருங்கியிருக்கின்ற Saregamapa சீனியர் சீசன் 5 தற்பொழுது மக்களுக்கு மத்தியில் பிரபலமாக பேசப்படுகின்றது. நடுவர்களும் விசித்திரமாக பார்க்கக்கூடிய ஒரு போட்டியாளராக Pavithra இருந்து வருகின்றார். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல பாடலை சிறப்பாக பாடி நடுவர்களுக்கு கண்ணீர் வர வைத்த Pavithra Saregamapa மேடையில் பின்னணி பாடகி வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். அந்த வாய்ப்பை TL மகாராஜன் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். கணவரின் இறுதி ஆசையை நிறைவேற்றி விட்டதாக Pavithra கூறியிருக்கின்றார். Saregamapa மேடை ஏழை பணக்காரன் என்று பார்க்காமல் திறமையானவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து வருகின்றது. அந்த வகையில் பவித்ராவுக்கு கிடைத்திருக்கின்ற பின்னணி பாடகிக்கான வாய்ப்பு பிரபலியமாக பேசப்படுகின்றது. TL மகாராஜன் அவர்கள் சிறந்த ஒரு பின்னணி பாடகரும் இசை அமைப்பாளரும். பழைய படங்களில் அவர் பாடியிருக்கின்ற பாடலுக்கு அவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று நடுவர்களால் புகழப்படுகின்றார். அந்த அளவுக்கு அவரின் திறமை பிரபலியமானது. அந்த வகையில் அவர் இந்த பவித்ராவுக்கு கொடுக்கிருக்கின்ற பின்னணி பாடகி வாய்ப்பு சிறப்பாக அமையும் என்றும் TL மகாராஜனுக்கு பலரும் ஆசீர்வதிக்கின்றார்கள், வாழ்த்துக்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். எதிர்காலம் சிறப்பாக அமைய பவித்ராவுக்கு பல பேரும் வாழ்த்து தெரிவித்து தங்கள் இணையதளங்களினூடாக தகவல்களை பரிமாறியிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் Life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு.